வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளில் அவரைக்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவரைக்காய் நம்மளுடைய இதயத்தை பாதுகாக்கும் ஃப்ளவனாய்டுகளையுமே கொண்டு இருக்கு. ஸோ குறிப்பாக அவரைக்காயில் புரதம், நார்சத்து, folate, niacin, pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, magnesium, manganese, phosphorus, selenium, zinc, copper, iron அப்படின்னு ஊட்டச்சத்து குடும்பமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களாலையும் அவரைக்காய் வந்து நம்மளுடைய என்னென்ன நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபடுவதற்கும் நம்ம நம்மளுடைய உணவுகளில் அவரைக்காய் வந்து எடுத்துக்கலாம். அவரைக்காய் நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவு அப்படின்றதால சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக தங்களுடைய உணவுகளில் அவரைக்காய் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்குமே பங்களிக்கும். குறிப்பாக ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு அவரைக்காய் பெரும் உதவி செய்யுது. எனவே நம்மளுடைய தினசரி டயட்டில் நம்ம அவரைக்காயை வந்து சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு உயராமல் பாதுகாத்துக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து விடுபட்டுடலாம். இப்போவே நீங்கள் சுகர் ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இப்போ இருந்தே அவரைக்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் வந்து எடுத்துக்கலாம். அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்கு ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் அவரைக்காய் வந்து பயன்படுது. இது நம்முடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் அவை பிறழ்வதற்கு எதிராகவும் இருக்குது. ஸோ உடலில் வந்து புற்றுநோய் கட்டி வளர்வதையும் நமக்கு வந்து தடுக்குது. நம்மளுடைய உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இது வந்து மேம்படுத்துது. நூறு கிராம் அவரைக்காயில் வந்து ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் ஜிங்க் சத்து இருக்குது. மேலும் ஜிங்கு, மேங்கனீஸ் இதெல்லாமே ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுவதால் நம்மளுடைய நுரையீரல் சார்ந்த நோய்கள் கூட நமக்கு வந்து சரியாகுவதற்கு, புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கெல்லாம் அவரைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிடமிருந்து விடுதலை பெறுவதால் எந்த விதமான புற்றுநோய் செல்களுமே நமக்கு பரவாது. அந்த புற்றுநோயிலிருந்து நம்ம விடுதலை பெறலாம். ஈறுகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி சத்து அவசியம். ஏன்னா விட்டமின் டி சத்து தான் நமக்கு கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி பற்களை, எலும்புகளை, தசைகளை வலுப்படுத்துது. ஸோ அவரைக்காயில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் ஆகியவை நிறைந்திருக்கு. இவை நம்முடைய எலும்புகளினுடைய வள எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கும் தசைகளினுடைய ஆரோக்கியத்திற்கும் ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக ஈறுகள் வந்து உறுதித்தன்மை பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் ஈறுகள் வந்து நமக்கு வீக்கம் ஏற்படுவது, அதன் மூலமாக இரத்த கசிவு ஏற்படுவது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்காது. ஈறுகளில் தொற்றும் ஏற்படாது. ஈறுகளின் உறுதி ஆரோக்கியமாக இருக்கும். பற்களினுடைய உருவாக்கம் சிறப்பாக இருக்கும். வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி வந்து வலுவாக இருக்கிறதுக்கு இது மாதிரி உள்ளிட்ட பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் நமக்கு வந்து எலும்புகள், குறிப்பாக வந்து பற்களினுடைய நலனை மேம்படுத்தக்கூடியது அவரைக்காய் தான். ஸோ நூறு கிராம் அவரைக்காயில் நூற்றி முப்பது மைக்ரோகிராம் கால்சியம் சத்து இருக்குது. ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் பாஸ்பரஸ் சத்து இருக்குது.
இந்த ஊட்டச்சத்துக்களால் பற்களினுடைய ஆரோக்கியம் மேம்படும், வாயு சுவாசம் வந்து நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஜீரண ஆரோக்கியம் மேம்படுவதற்கு அவரைக்காய் உணவுகளை சேர்த்துக்கலாம். ஜீரண ஆரோக்கியத்தில் நார் சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நமக்கு நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது தான் நமக்கு மலச்சிக்கல், ஜீரணம் சார்ந்த பிரச்சனைலாம் ஏற்படும். அதனால் நீர் சத்து போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த அவரைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மலத்தை வேகமாக ஆரோக்கியமாக வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் குடல் செயல்பாடுகளில் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் வீக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அதை க்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் அவரைக்காய் எடுத்துக்கலாம். அதே போல் அந்த பிரச்சனை உங்களுக்கு வராமல் மீண்டும் நீங்கள் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் அவரைக்காய் எடுத்துக்கலாம். நூறு கிராம் அவரைக்காயில் இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் கரையக்கூடிய நார் சத்து இருக்குது, டயட்ரி ஃபைபர் இருக்குது. ஸோ குறிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதால மலச்சிக்கல், ஜீரணம் சார்ந்த பிரச்சனை அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. மூளை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கலாம். நம்முடைய மனநிலை மற்றும் கவனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களாக இருக்கக்கூடிய டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்களுக்கு காப்பர் ரொம்ப ரொம்ப அவசியமானது. காப்பர் குறைவாக இருக்கிறதால அது இந்த ஹார்மோன்களை பாதித்து நம்மளுடைய சம மனநிலையை வந்து நமக்கு மோசமாக்கும். கவனச்சிதறல், சிந்திக்கக்கூடிய திறன் பாதிப்பு, வளர்ச்சிதை மாற்ற குறைபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் வழிவகுக்கும். ஸோ ஒரு நூறு கிராம் அவரைக்காயில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் அளவுக்கு காப்பர் சத்து இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் அந்த சேதத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது அப்படின்றது நிறைய பிரச்சனைகளை வந்து நமக்கு க்யூர் பண்ணக்கூடியதாக அவரைக்காய் வந்து இருக்குது. மேலும் அவரைக்காயில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் நம்முடைய மனநிலையை, மன அழுத்தம், அந்த ஏன்சைட்டி ஆகியவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை நமக்கு நிர்வகிக்கும். செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்கள் சுரக்கப்படுவதால் மூளை ஆரோக்கியமாக இருக்கும். எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் நிலையாக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கு, மூளை சிறப்பாக இயங்குவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளில் நம்மளுடைய உணவுகளில் அவரைக்காய் வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. ஸோ தொடர்ந்து அவரைக்காய் எடுத்துக்கோங்க. நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்கள்.